ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோ வந்து ஃபோன் வந்துச்சுன்னு கட் பண்ணேன், அப்படியே வெளியில் வந்துருச்சு. அடுத்தது இந்த கள்ளிச்செடி பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் வீட்லேயும் அதே மாதிரி ஆஃபீஸ்லலாம் இந்த கள்ளிச்செடியை வச்சு வளர்ப்பாங்க. இது எதுக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் திருஷ்டிக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது எதுக்கு, இதை வைக்கிறதால என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஆஃபீஸ்லேயும் இந்த கள்ளிச்செடியை வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்ப்பாங்க. வீட்டில் லைவிங் பெட்ரூமில், அப்படி இல்லைன்னா இந்த படிக்கிற ரூமில், இந்த செடியை எங்கே வச்சா வந்து நம்ம உடம்புக்கு நல்லது கொடுக்குமோ அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் வீட்டு வாசப்படியில் தான் வச்சுருப்பாங்க அந்த கள்ளிச்செடியை. அதாவது திருஷ்டி கழியும் அப்படிங்கிறதால வச்சுருப்பாங்க. அது திருஷ்டி கழியறதுக்காக மட்டும் இல்லை, அந்த கள்ளிச்செடி வைக்கிறதால நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோவு நன்மைகளை கொடுக்குது, நம்ம வீட்டுக்கு அவ்வளோ நன்மை. அதனால் அந்த கள்ளிச்செடியை வளர்க்குறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இப்படி, விஷயம் தெரியாதவங்களுக்கு திருஷ்டி, அதை திருஷ்டிக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கள்ளிச்செடி வந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வந்து வெளியேற்றுது. அதனால் இந்த கள்ளிச்செடியை நிறைய பேர் வீட்டு வாசப்படியில் வச்சுக்கிறாங்க. நல்லா ஆக்சிஜன் கிடைக்கணுன்னா அந்த கள்ளிச்செடியை வீட்டு வாசப்படியில் வச்சு வளங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளார நமக்கு வந்து பெட்ரூமு, பாத்ரூம் வாசப்படி இந்த மாதிரியெல்லாம் தவிர்த்து ஏதாவது லைவிங் ரூமு, படிக்கிற ஸ்டடி ரூமு, இந்த மாதிரி ரூம் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் இந்த செடியை வச்சு வளர்த்துக்கோங்க. நிறைய பேர் ஆஃபீஸில் வச்சு வளர்ப்பாங்க. ஆஃபீஸில் வச்சு வளர்க்குறதுன்னா இது இதனால தான், ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறதால தான் இந்த செடியை வளர்க்குறாங்க. கள்ளிச்செடியிலேயே நிறைய வகைகள் இருக்குது. கள்ளிச்செடியிலேயே பல ரகங்கள் இருக்குது. சப்பாத்தி கள்ளி இருக்குது, இந்த நான் காட்டியிருக்கிற கள்ளி இருக்குது. அதே மாதிரி நூறு வகைக்கிட்ட இருக்குது.
இந்த சப்பாத்தி கள்ளியில் நிறைய இனங்கள் இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, இந்த காற்றுல இருக்கிற ஃபார்மால்டிஹைடு, பென்சினு இந்த மாதிரி நச்சுக்களை வந்து க்ளீன் பண்ணி நமக்கு நல்ல தூய்மையான, அதே மாதிரி ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும். இந்த டிரான்ஸ்பிரேஷன் மூலம் கள்ளிச்செடி காற்றுல ஈரப்பதத்தை வெளியிடுது. நல்லா வெயில் காலத்துலலாம் அந்த கள்ளிச்செடியை வச்சு வளர்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கும் அதே மாதிரி ஆஃபீஸுக்குமே நம்ம அந்த அதாவது நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும் அந்த கட்டடத்தை. அதே மாதிரி நம்ம வந்து ரூமில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரூமில் அடிக்கடி நம்ம போய் உக்காந்து படிக்கிறது, அந்த ரூமில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்த ரூமில் ரொம்ப நேரம் இந்த சப்பாத்தி இருக்கிற ரூமில் இருந்தோன்னா நம்ம கண்ணுக்கும் நம்ம சுவாச மண்டலத்துக்கும் இருக்கிற அந்த எரிச்சலை வந்து இது வந்து க்யூர் பண்ணும். அதே மாதிரி ஏர் கண்டிஷனிங் உள்ள ரூமில் இதை வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தை ஈக்குவல் ஆக்கிறதுல ஈக்குவலாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவும். ஒரு சில கள்ளி செடிகள்லாம் நைட்டில் தான் ஆக்சிஜனை வெளியிடும். அது என்னங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் நாம் தூங்கும்போது இந்த காற்றினுடைய தரத்தை மேம்படுத்துறதால இந்த கள்ளிச்செடி இருக்கிற அந்த ரூமில் நீங்கள் வந்து தூங்குனீங்கன்னா நல்லா நல்ல தூக்கம் வரும். நல்லா தரமான தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வரும். அதே மாதிரி இந்த கள்ளிச்செடியில் வந்து ஒரு பாடமே இருக்குதாம். இந்த கள்ளிச்செடியில் பூ பூக்கிறது ரொம்ப பொறுமையாக பூ பூக்குமா. அதனாலேயே நம்ம ஒரு பாடம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது. என்ன பாடம்னா, அந்த பூ பூக்கிறதையும் செடி செழித்து வ அந்த செழித்து வளர்றதையும் பார்க்கறது வந்து பொறுமை, பொறுப்பு, அதே மாதிரி நம்ம அந்த செடியை வளர்க்குற அந்த விதம், இதெல்லாமே வந்து நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்குமே ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறீங்கன்னா பொருளாக கொடுக்குறத விட இதுமாரி கள்ளிச்செடியை நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். கள்ளிச்செடியை கொடுக்கறதுங்கிறது நம்ம அவங்களுக்கு வந்து உயிர் கொடுக்கறதுக்கு சமம். ஆக்சிஜன் ஆக்சிஜனுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ஆக்சிஜனை வந்து நம்ம அவங்களுக்கு தரோம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நல்ல விசேஷத்துக்கு, கல்யாணம், பிறந்த நாள், இது மாதிரி எந்த விசேஷத்துக்கு போனாலும் கள்ளிச்செடியை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இந்த கள்ளி செடிக்கு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி ஊற்றினாலே போதும். தினமும் தான் தண்ணி ஊற்றணுங்கிறது கிடையாது. இது வந்து வறண்ட நிலத்துல வளருது. வறண்ட நிலத்துலலாம் வந்து தண்ணியை ஊற்றி தண்ணி ஊற்றியா வளர்க்குறாங்க? தானாக தானே வளருது. அதனால் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்தீங்கனாலே போதும். வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க. கள்ளிச்செடியை வீட்டிலும் ஆஃபீஸிலும் வளர்ப்பதுக்கு உண்டான நன்மைகள் இது. இந்த கள்ளிச்செடியில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். வீட்டில் வ வாசப்படியில் இந்த கள்ளிச்செடி, கத்தாழை செடி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது இது எதனால் இந்த செடி வச்சுருக்காங்கன்னு. நிறைய பேர் அதில் வந்து கருப்பு மைய வச்சு வச்சுருவாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம், திருஷ்டிக்காக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அது திருஷ்டிக்காக வைக்கிறது கிடையாது. அதை வந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறதால, கெட்ட காற்றை வெளியேற்றிட்டு நல்ல காற்றை நமக்கு தரதால இந்த கத்தாழை சாரி சப்பாத்திக்கல்ல கள்ளியை நம்ம வீட்டு வாசப்படியிலும் வீட்டுக்குள்ளேயும் நிறைய ஆஃபீஸுங்களையும் இந்த சப்பாத்தி கள்ளியை வச்சுருக்காங்க. ஒரு சில ப செடியிலலாம் வந்து பழம் இருக்கும். அந்த பழம் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மலாம் சின்ன வயசுலலாம் போய் சப்பாத்தி செடியில் வந்து வெள்ளை கலரில் மாவு மாதிரி இருக்கும். அதை தொட்டு பார்த்தோன்னா ரெட் கலரில் அப்படியே செவந்து விடும். அதை போய் கையில் வச்சுக்கிட்டு ரத்தம் ரத்தம்னு சொல்லி விளையாடுவோம். நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். அதில் வந்து பூவும் சூப்பராக இருக்கும். காய் அந்த பழமும் சூப்பராக இருக்கும்.
வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க. இந்த கள்ளிச்செடி வளர்ப்பதால் ஏற்படுற நன்மைகள் பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போல்லாம் வந்து தோப்போரத்துலலாம் இந்த கள்ளிச்செடியை தான் வந்து வேலி மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த சப்பாத்தி கள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த சப் சப்பாத்தி கள்ளி பழத்தை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஆண்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உயிரணுக்கள் அதிகமாகும் அப்படின்ட்டு. பெண்கள் சாப்பிட்டா கருமுட்டைகள் நல்லா வளருமா. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். நாமெல்லாம் சின்ன வயசுலலாம் இந்த சப்பாத்தி களி பார்த்தோம்னாலே முள் குத்தும்னு பயந்துகிட்டே போக மாட்டோம். ஒரு சில பேர் வந்து அதில் நான் சொன்ன மாதிரி தான் இந்த ஒயிட் கலரில் இருக்கும் மாவு மாதிரி, அதை போய் தொட்டு பார்த்தா ப்ளட்டு வரும் அப்படின்ட்டு. அந்த பூவே பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் கலரில் பூ வந்து அல்லிப்பூ மாதிரி, அல்லிப்பூவில் ஜினியா பூ மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த பூவு. அந்த பழம் நல்லா ரெட் கலரில் இருக்கும். குழந்தை இல்லாதவங்களாம் அந்த பழத்தை சாப்பிட சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டா வந்து குழந்த சீக்கிரமாக வந்து கருவில் தங்கும் அப்படின்ட்டு. சப்பாத்தி கள்ளியில் ஒரு ஊக்க வச்சு நம்ம பேரை எழுதி வச்சுட்டு வருவோம். அந்த சப்பாத்தி கள்ளி அது வந்து வேறு வகையாக இருக்கும். அந்த சப்பாத்தி கள்ளி, அந்த கள்ளி செடி.
வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கள்ளிச்செடியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கள்ளிச்செடி வளர்ப்பதால் ஏற்படுற நன்மைகள், அதனால் நமக்கு என்ன நன்மை, அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, ஏன் இதை ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் வச்சு வளர்க்குறாங்க, இதை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வீட்டிலே அந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு இந்த சப்பாத்தி கள்ளி மாதிரியே ஒரு பொம்மை ஒன்று அப்படியே இப்படி தொட்டோன்னா வளைஞ்சி நெளிஞ்சி ஆடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொம்மையை வாங்கி கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு. கள்ளிச்செடி, அதான் கள்ளிச்செடி பொம்மை தான் அது. கள்ளியிலே நிறைய வகைகள் இருக்குது. கொம்பு கள்ளி இருக்குது, திருகு கள்ளி இருக்குது. அதுமாரி என்னென்ன வகைங்கிறத நான் இன்னொரு வீடியோ சொல்கிறேன். அதை பற்றின விஷயங்களையும் சொல்கிறேன். திருகு கள்ளிங்கிறது சாஃப்டாக இருக்கும். அப்படியே நம்ம பிடிச்சி எந்த பக்கம் வேணாலும் வளைச்சிக்கலாம் அந்த திருகு கள்ளியை. வாஸ்துபடியும் அந்த கள்ளி செடியை வீட்டில் வச்சு வளர்க்க சொல்கிறாங்க. வாஸ்துவுக்கு வளர்க்கலாம், திருஷ்டி கழியறதுக்கும் வளர்க்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காகவும் வளர்க்கலாம். வீட்டுக்குள்ளே தான் வளர்க்கணுங்கிறது கிடையாது, சாரி வெளியில தான் வளர்க்கணுங்கிறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம் அந்த செடியை.
சுவாச மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறதால தான் அதை வந்து நல்லா மெயினான இடத்துல வச்சுறாங்க. அதிகமாக நம்ம வந்து புழங்குற இடம் எதுவோ அந்த இடத்துல அந்த கள்ளிச்செடியை வச்சிடுறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணுன்னா இது வந்து நல்ல காற்றை கொடுக்கறதால, அதான் ஆக்சிஜனை கொடுக்கறதால இந்த கள்ளிச்செடியை வந்து வளர்க்குறோம். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு சில கள்ளிச்செடியை நைட்டில் தான் ஆக்சிஜனை வெளியிடுமா, அதனால் அந்த கள்ளிச்செடி இருந்தாலே நல்லா தூக்கம் வரும். அந்த ரூமில் இப்போ பெட்ரூமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வருமா. நாங்கள்லாம் என்ன கள்ளிச்செடியெல்லாம் வாங்கி வச்சது கிடையாது, தெருவில் தான் வச்சுருந்தோம். அதுவே வந்து ஏதாவது பறவைங்க வந்து தள்ளி விட்டுட்டு போயிடுதுன்ட்டு நாங்கள் வைக்கிறது கிடையாது. கத்தாழை, கள்ளிச்செடி இதெல்லாம் வச்சுருந்தோம். அதுவும் வந்து பறவைங்களாலேயே நாங்கள் அந்த செடியை வைக்கிறத விட்டுட்டோம். எத்தனை தடவை வச்சாலும் கீழே தள்ளி விட்டுட்டு போயிடுது. அதனால் வீட்டுக்குள்ளே வச்சா பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அதை போய் கையை வைப்பாங்க, காயமாயிடும் அப்படிங்கிறதாலையும் வைக்கிறது கிடையாது. ஏற்கனவே பூஜா டிப்ஸ் சொல்லியிருந்தேன். அடுத்தது இப்போ வந்து கள்ளிச்செடியுடைய அதை வளர்க்குறதால ஏற்படுற நன்மைகள், நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கள்ளிச்செடியை பற்றி சொல்கிறதுக்கு வேறு எந்த விஷயமும் கிடையாது, இது ஒரு விஷயந்தான். அதில் இருக்கிற பூ, காய், பழம் அதை பற்றியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பழம் எதுக்கு முக்கியமாக வந்து குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆண்களும் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம். இன்னொரு.